குர்த்திஸ் தான் பியூர்லி உங்களுக்கு வந்து காட்டன் ஃபேப்ரிக்ல வந்து இந்த மாதிரி ஹேண்ட் பிரிண்டிங் பண்ணியிருப்பாங்க. செம்ம ஹை, வாவ், செம்மல. வந்ததுமே வந்து பார்த்ததுமே ரொம்ப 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 பிடிச்ச ஒரு collection. 550 ரூபாய்க்கு அடி டக்கரா இருக்கு. ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக செம்ம சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் என்ன மேம்?
550.
5 பர்ச்சேஸ் டெஃபினெட்லி கிடையாது. இப்போ ஹோல்சேல்லாம் பண்ணிட்டு தானே மேம் இருக்கீங்க?
ஹோல்சேல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க.
ஹோல்சேல் பண்ணுறவங்க டேரெக்டாக எங்களை காண்டாக்ட் பண்ணும்போது அவங்களுக்குரிய ப்ரைஸ் வந்து
ப்ரைஸ் வந்து கம்மியாக. அந்த கீழே இது வந்து கீழே வந்து நமக்கு மடிப்பில் கீழே வந்துடும்.
ஃபுல்லாக வந்துடும், கீழே வந்துடும், பார்டர் மாதிரி வந்துடும்.
கீழே நல்லா இருக்கும்ல, சூப்பராக இருக்கும். அண்ட் இதோட முந்தானை டிசைன் பார்க்கலாம், ஒரே மாதிரி தான் இருக்கும்.
முந்த எல்லாம் ஒரே இதுதாங்க, சேம் தான்.
வாவ், செம்மையா இருக்குல்ல.
அந்த நிலையில நெருக்க நெருக்கமாக கொடுத்துருக்காங்க.
இதோட ப்ரைஸ் என்ன?
550.
550 மட்டும்தானாப்பா.
550 மட்டும்தான்.
இது ஜஸ்ட் 350 ருபீஸ்.
350.
இதோட அவுட்லுக் பாருங்களேன். 350 ருபீஸ்க்கு அடி டக்கரா ஆகிற மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே வந்து மிஷினா இல்லை ஹேண்ட்மேடா மேம்? இது மிஷின்.
இது மிஷின் தாங்க மேம், மிஷின்
ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. உங்க வாட்ஸ்அப் நம்பர்ல ஹாய்னு அனுப்பிச்சிங்கன்னா எந்த சாரீஸோட 550 ருபீஸ் மட்டும்தான். அடுத்து இது ஒரு கலர் ஷேட். இது ப்ரைஸ் என்ன மேம்?
இது 480.
480 ருபீஸ் மட்டும் தான். நாங்கள் ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ராவா மேம்?
ஆமாம், ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா.
இதோட முந்தானை டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்படி தான் இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
400.
400. ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், welcome to Gayu Madurai Shopping. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான full and full khadi items மட்டுமே பார்க்க போறோங்க. இவங்களோட கலெக்ஷன்ஸ் நேம் என்ன பார்த்தீங்கன்னா Shine Bright saree collections அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் இயர் கூட போட்டிருந்தோம். அண்ட் இவங்க கிட்ட வந்துட்டு இந்த மாதிரியான டாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அண்ட் நார்மலாக வந்துட்டு மற்ற வெப்சைட்ல நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வெப்சைட்ல உள்ள கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட இருக்கு. பட் அந்த ப்ரைஸ்ல இல்ல. எல்லாருமே கேட்க எப்படி இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரைஸ்ல தான், அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல தான் காதி காட்டன் சாரீஸ் எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம் மேம். அது என்ன ரீசெல்லர்ஸ்க்கு எதுவும் குரூப் எதுவும் வச்சிருக்கீங்களா?
ரீசெலர்ஸ் குரூப் இல்லைங்க மேம், இல்லை, ஆன்லைன் இண்டஸ்ட்ரீஸ் மட்டும்தான்.
இல்ல. ஓகே, ஆன்லைன் ஃபெசிலிட்டி மட்டும்தான். ஆன்லைன் ஃபெசிலிட்டி மட்டும்தான். டைரக்ட் விசிட் பர்ச்சேஸ் கிடையவே கிடையாது. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு எல்லா கலெக்ஷன்ஸும் காமிச்சிடலாம்ல, வாங்க பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
நம்ம பார்க்க போற சாரீ என்ன சாரீ மேம்?
இது வந்து ஸ்ட்ரைப் காதி.
ஓகே, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? சாரியோட மீட்டர் எவ்வளோ மேம் இருக்கும்?
6.25 மீட்ரு. 6.25 மீட்ரு.
6.25 மீட்டர் இருக்கும். ஓகே, நாங்கள் அந்த சாரீ வந்துட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. வேற லெவல்ல இருக்கு. நல்ல உங்களுக்கு வந்து சில்வர் கலர்ல இந்த மாதிரி வந்து ஸ்டைல். அந்த சாரியை லைட்டாக ஆட்டி காமிங்க மேம். இங்கே பாருங்க, நல்ல ஃப்ளீட் வச்சு கட்டுறதுக்கு செம்ம சூப்பரா இருக்கும். இது வந்து சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன் இல்லையா? இதை வந்து அப்படியே நாங்கள் திருப்பி காமிக்கிறோம். இதோட முந்தானை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோட முந்தானை பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த சாரியோட பிளவுஸ் வந்து நான் காமிக்கிறேன். பிளவுஸ் வந்து எது மேம்?
இது இந்த பிளைனாக இருக்கிறது
இந்த பிளைனா இருக்கிறது தான் பிளவுஸ். ரொம்ப அழகா இருக்கு. நல்லா பாத்துக்கோங்க இதோட அவுட்லுக் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதோட பிரைஸ் என்ன மேம்?
300.
300. இதுல உள்ள கலர்ஸ் காமிச்சிடலாமா? இதுல உள்ள கலர்ஸ் நாங்க வந்து காமிக்கிறோம் பாருங்க மேம். கிரீன் கலர், நான் நேவி ப்ளூ கலர் வைக்கிறேன். அந்த இதை விட இது வந்து நல்ல ஒரு பர்பிள்.
அடுத்து ஒரு க்ரீன், அது ஒரு மாதிரி பிங்க், நவாப்பழ கலர் ஷேட்.
இது ஆஷ் கலர். இது ஆஷ் கலர்.
இன்னைக்கு ஒரு ஆஷ், இது ஒரு மாதிரி ப்ரௌன் ஷேட், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அண்ட் இது வந்து பிளாக் கலர். இதோட ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
300.
நெக்ஸ்ட் பார்க்காது மேம், Khadi cotton silk சாரியோட ப்ரைஸ் என்ன?
இது khadi cotton silk. silk. இந்த சேரீயோட price 350.
350 rupees. And ரொம்ப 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 பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸ்ங்க அது. காதி காட்டன் சில்கா ஓப்பன் பண்ணுங்க.
Cotton silk.
நீங்கள் பாருங்க, நாங்கள் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். ஹோல் பாடி ஃபுல்லாக இந்த டிசைன் வந்து வந்துடுது. செம்ம சூப்பராக இருக்குல்ல? அண்ட் இதோட முந்தானை டிசைன் நமக்கு வித் பிளவுஸோட வந்துருமா மேம்?
வித் ப்ளவுஸோட.
முந்தானை டிசைன் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதோட ப்ரைஸ் என்ன மேம்?
350.
350 rupees. இதோட அவுட்லுக் பாருங்களேன், 350 ருபீஸ்க்கு அடி டக்கரா இருக்கு. இதோட பிளவுஸ் வந்து பிளைன் என்ன மேம்? Okay, super. இதில் உள்ள கலர்ஸ் காமிச்சிடலாமா மேம்?
காமிச்சிடலாம்.
அப்படியே வைங்க டேபிளில். இதோட கலர்ஸ் வந்து நாங்கள் காமிக்கிறோம் பாருங்க. இதில் வந்து ஒரு க்ரீன் கலர் இருக்கு. அண்ட் இது வந்து இன்னொரு ஒரு க்ரீன் ஷேடு, இது வாடாமல்லி கலர், இன்னொரு க்ரீன்.
இது வாடாமல்லி கலர். இது இன்னொரு க்ரீன்.
அதோட டிசைன் மட்டும் கொஞ்சம் வந்து சேஞ்ச் ஆகுது பாருங்க. ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
350.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ ரொம்ப அழகான ஒரு சாரீ, ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய சாரியுமே கூட. அண்ட் இதோட ப்ரைஸ் என்ன மேம்?
இதோட ப்ரைஸ் 400.
400. நாங்கள் இந்த சாரியை வந்துட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் நல்லா ஃப்ளீட் வச்சு கட்டுறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குங்க. ஹோல் பாடி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இந்த டிசைன் தான் வரும். இதோட முந்தானை டிசைன் காமிச்சிடலாமா? இதோட முந்தானை டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்படி தான் இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
400.
400 மட்டும்தான். மார்க்கெட்ல இந்த சாரீஸ்லாம் என்ன ப்ரைஸ் மேம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க?
இது 800, 899 அந்த மாதிரி.
அந்த மாதிரி. ஓகே, பிளைனு.
ப்ளவுஸ் வந்து
ஓகே. அண்ட் இதில் உள்ள கலர்ஸ் காமிச்சிடலாமா? இதில் உள்ள கலர்ஸ் நாங்கள் எடுத்து வைக்கிறோம் பாருங்க. ஸோ இந்த கலர் ஒன்று, அண்ட் க்ரீன் ஷேட், அண்ட் இது வந்து பிங்க்கு, அண்ட் இன்னொன்று அது ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு Pink shade.
இது வந்து இது lotus colour.
ஓ, இது ஆஷ் கலர். ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
400.
பார்க்குற சாரி என்ன saree?
இது சீக்வன்ஸ் ஒர்க்கு சரிங்க ma'am.
Okay, full and full sequins work இருக்குமா?
சீக்வன்ஸ் ஒர்க்கு. இதில் ப்ளவுஸ் இருக்காது.
ஓகே.
5.5 மீட்டர் தான் இது.
ஆ, சாரியா ஃபுல் அண்ட் ஃபுல் சீக்வன்ஸ்.
ஆனால் ஃபுல்லாக உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கும்.
நீங்கள் தூரத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மேபி வந்து பிளைனாக தான் தெரியலாம். இதான் வந்து முந்தானே. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் தானே.
இந்த இடத்துல த்ரெடட் ஒர்க் மாதிரியும் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஓகே, இதோட ப்ரைஸ் என்ன மேம்?
400.
400. இதில் உள்ள கலர்ஸ் காமிச்சிடலாமா? அண்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது ஒரு க்ரீன் கலர் பார்த்தீங்க. இது என்ன colour ma'am?
Dark green. Dark green.
Dark green. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
இது ஒயிட்.
ஒயிட்லாம் செம்மையாக இருக்குது. கிறிஸ்மஸ்க்கு எல்லாம் வாங்குவாங்கல்ல.
ஆமாம், கிறிஸ்மஸ்க்கு வாங்குவாங்க.
அண்ட் ஒரு ப்ளூ கலர், அண்ட் இது ஒரு green shade.
இது ஒரு Green.
பார்க்குற collection one of my favourite colour and favourite collections also, favourite fabric also. So என்ன சாரீ மேம் இது?
இது linen cotton sarees.
Linen cotton saree, pure linen cotton.
Cotton
செம்ம சூப்பராக இருக்குது. இதை நாங்கள் வந்து ஜஸ்ட் நாங்கள் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. டபுள் கலரில் உங்களுக்கு வந்து இருக்குது. அப்படியே ஓப்பன் பண்ணுங்க மேம். இது வந்து ஃபுல்லி உங்களுக்கு வந்து பிளாக் colour and border வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நவாப்பழ கலரில் இது ஒரு பார்டராக கொடுத்துருக்காங்க.
black
இதோட முந்தானை எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கிறோம். நல்ல ஒரு ஆஷ் கலரில் உங்களுக்கு வந்து ஹோல் பாடி ஃபுல்லாக பிளாக். இதுக்கு பிளவுஸ் என்ன மேம் வரும்? பிளவுஸ் வந்துட்டு ஆஷ் கலரில் நமக்கு வந்து பிளைனாக வந்துடுது, பல்லு கலரில் வந்துடுது.
plain பல்லு கலரில் வந்து.
இதில் உள்ள கலர்ஸ் நாங்கள் காமிக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒன்னொரு ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி பார்த்தலாமா? அண்ட் இந்த சாரீ ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இது வந்து டிஃப்ரெண்ட் கலர் ஷேடுங்க. இது நல்ல அழகான ஒரு yellow with blue colour combination. Whole body ஃபுல்லாக எல்லோ கலரா மேம்?
எல்லா கலர்.
அப்படியே திருப்பிக்குங்க. முந்தானே வந்து நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலருக்கு. அப்போ நமக்கு வந்து பிளவுஸுமே ஸ்கை ப்ளூ கலர்ல வந்துடும்.
Sky blue colour
அது வந்து உங்களுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்ததுல பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜரியில கொடுத்துருந்தாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி காட்டன்ல வந்துருது.
காட்டனில் கொடுத்துருக்காங்க.
ஓகே, இதுல உள்ள கலர்ஸ் நம்ம எல்லாமே பார்த்துடலாம். இங்க பாருங்க, இது ஒரு கலர் ஷேட் இருக்கு. அண்ட் இது ஒரு கலர் ஷேட். இது ப்ரைஸ் என்ன மேம்?
இது 480.
480 ருபீஸ் மட்டும் தான். நாங்கள் ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ராவா ma'am?
ஆமாம், Shipping charges extra.
Okay, and 480 ருபீஸ்க்கு அடி கலக்கலான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. இங்கே பார்த்தீங்களா, செமையா இருக்குல்ல? இப்போ பார்க்குற சாரி மேம்.
இப்போ பார்க்குறது pure khadi cotton saree, digital print
ம் okay. இந்த சாரி நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம்.
saree.
இந்த பிரிண்ட் எல்லாமே நமக்கு வந்துட்டு கேரண்டி மேம்?
தொடுறது கேரண்டி தான், போகவே போகாது.
கேரண்டி தான். இது வாஷ் எப்படி மேம்? நார்மல் வாஷ் தானே?
நார்மல் வாஷ் தான் இது.
நார்மல் வாஷ் தான்.
நார்மல் வாஷ் டிசைன்
ஹோல் பாடி ஃபுல்லாக இந்த டிசைன் வந்துருது. நாங்கள் நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் காமிக்க போகிறோம். ஸோ டக்கு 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 டக்குன்னு நம்ம டிசைன்ஸ் அண்ட் சாரீஸை காமிச்சிடலாம். இது வந்து முந்தான டிசைன் இல்லையா?
தானே.
பிளவுஸ் வந்து பிளைன் தானே மேம்?
ப்ளவுஸ் வந்து
பிளவுஸ் வந்து எப்படி இருக்கும்? பிளவுஸ் வந்து எப்படி இருக்கும்? ஸோ இதை நீங்கள் ஸ்டிச் பண்ணி சாரி வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே காமிச்சிடலாமா?
அழகாக இருக்கும், காமிச்சிடலாம்.
இதோட ப்ரைஸ் மேம்?
இதோட ப்ரைஸ் 520. 20.
520 ருபீஸ். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து 520 ருபீஸ் மட்டும்தான். இதில் உள்ள கலர்ஸ் காமிக்கிறோம். கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகான ஒரு கலர் ஷேட்ஸ்ங்க. இது டோட்டலி உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கலர்ஸ் இருக்கு. அண்ட் இது ஃபேப்ரிக் செம்ம சூப்பராக இருக்குங்க. இது என்ன ஃபேப்ரிக் மேம்? இதுவே காதி காட்டன் தான்.
இது காதி காட்டன் தாங்க.
இதை வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். ஸோ இந்த கலர் சாரிக்கு அதில் கொடுத்துருக்க அந்த த்ரெட் அவுட் ஒர்க் இருக்கு பார்த்தீங்களா, அதுதாங்க சாரி அப்படியே என்ஹான்ஸ் பண்ணி காமிக்குது. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இதோட அவுட்லுக் பாருங்களேன். ஸோ இதோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சாரி அப்படியே ஆட்டி காமிங்க மேம், எவ்வளோ ஷைனிங்கான ஒரு லுக் இருக்குன்னு பாருங்க. இதோட ப்ரைஸ் என்ன மேம்?
550.
550 ருபீஸ் மட்டும்தான். இதில் உள்ள முந்தானை டிசைனை பார்த்துடலாம்.
ஒரே இது சேம் தான்.
ஓ, எல்லாமே இப்படி தான் வந்துடும், சேம். ஓகே, இதில் உள்ள பிளவுஸ் மேம்?
ப்ளவுஸ்
பிளவுஸ் வந்து பிளைன். பிளவுஸ் வந்து பிளைனாக வந்துடுது. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே நாங்கள் இப்போ காமிச்சிடுறோம். அண்ட் இப்போ கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்கு ஸ்பெஷல் ஒயிட் பாருங்க, அந்த கலர் இருக்கு. அண்ட் அடுத்து இந்த ஒரு ஷேட் மேம் ஒரு கலர் வைக்கிறாங்க. ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
550.
550 ருபீஸ் மட்டும்தான். 550 ருபீஸ் மட்டும்தான். பார்க்குற சாரி மேம்.
இது போட்டு காதி காட்டன் சாரீஸ்.
ஓ, இந்த போர்ட் டிசைன்.
ஆமாம், ஃபுல்லாக போட் டிசைன் தான் உங்களுக்கு.
Board design ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா?
ஓப்பன் பண்ணிக்க.
ஓகே, அண்ட் இதை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மேம். இது வந்து என்ன பெயிண்ட் மேம்? இது பிரிண்டா இல்லை பெயிண்டா?
இது பெயிண்ட்டு, ஹேண்ட் பெயிண்ட், போகாது.
பெயிண்ட் இது. ஓகே. ஆ,
இது ஃபுல்லாக உடம்புக்கு
ஓ, இந்த போர்ட் டிசைன் வந்து இந்த சாரி ஃபுல்லா இருக்குமா?
சாரி ஃபுல்லாக இருக்கும்.
எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த போர்ட் டிசைன். இதோட அவுட்லுக் பாருங்களேன். இதோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சாரியோட சேர்த்து இந்த பிரிண்ட் டிசைன் செம்ம சூப்பரா இருக்கு. இதோட முந்தானை எப்படி இருக்குன்னு பார்த்தலாம்.
முந்தானையில நெருக்க நெருக்கமாக கொடுத்துருக்காங்க.
செம்மையா இருக்குல்ல? இதோட பிரைஸ் என்ன?
550.
550 மட்டும்தானாப்பா.
550 மட்டும்தான்.
இது ஜஸ்ட் 550 மட்டும்தான். இதுல உள்ள கலர்ஸ் நாங்க காமிக்கிறோம் பாருங்க. லாட் ஆஃப் கலர்ஸ் இருக்குங்க. நாங்க வீடியோல காமிக்கிற கலர்ஸை விட இன்னும் கலர்ஸ் இருக்கு.
ரெண்டு.
ஸோ ஸ்க்ரீன்ல ஆமா, ஓ அவ்வளோ இருக்கா?
ஆமாம், ஒவ்வொன்றிலையும் 30, 25 கலர்ஸ் இருக்குது.
ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. உங்க வாட்ஸ்அப் நம்பர்ல ஹாய்னு அனுப்பிச்சிங்கன்னா எந்த சாரீஸோட இன்னும் கலர்ஸ் வேணுமோ அந்த கலர்ஸை நீங்க கேட்கலாம். அண்ட் பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஒரு டேசல்ஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஆக்சுவலி இது என்ன மேம்? Design temple design.
இது temple design, கோபுர design.
Okay, இதோட ப்ரைஸ் என்ன வரும்?
550
550 மட்டும்தாங்க. இந்த சாரீ ஜஸ்ட் நாங்கள் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இந்த பிரிண்ட், அதாவது இந்த பெயிண்ட் எல்லாமே நமக்கு வந்து கேரண்டி மேம்?
கேரண்டி தான், போகாது.
கேரண்டி தான்.
ஜஸ்ட் பாருங்க, ஓப்பன் பண்றதுக்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகா வந்து அந்த பெயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஹேண்ட் பெயிண்ட்ன்றதை நாங்களுக்கு ஓப்பன் பண்ணும் போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிடும்.
பாத்தீங்களா, செம்ம சூப்பரா இருக்கு. அதாவது பார்டர் மாதிரி உங்களுக்கு வந்து மேலேயும் கீழேயும் கொடுத்துருக்காங்க.
கீழேயும்
ஸோ பார்டர் மாதிரி ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் என்ன மேம்?
550.
550. இதோட முந்தானையை காமிச்சிடலாமா? இதோட முந்தானை டிசைனை காமிக்கிறோம். இதோட முந்தானை டிசைன் பாருங்க, செம்மையா இருக்கு. டாசஸோட பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ் வந்து பிளைன் தானே?
பிளைன்.
பிளைன் தான். இதுல உள்ள கலர்ஸ் காமிச்சிடலாமா?
ஆ, காமிச்சிடலாம்.
ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
550.
550 மட்டும்தாங்க. இது வந்து பியூர்லி காதி தானே மேம்?
ஆமாம், பியூர்லி காதி தான்.
சூப்பர். ஓகே, தொடர்ந்து நம்ம வந்து Shine Bright saree கலெக்ஷன்ஸ்ல நெக்ஸ்ட் கலர். கொஞ்ச நாளா எனக்கு இந்த கலர் மேல ஒரு கிரேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகான ஒரு மெகந்தி கிரீன் கலர் saree. இந்த saree வந்து நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்கலாம். இதுவுமே காதி காட்டன் தான் saree தானே மேம்?
ஆ, காதி காட்டன் தான். பத்திக் டிசைன்.
ஓகே, பத்திக் டிசைன் இது.
பத்திக்.
அண்ட் இது வந்து பத்திக் டிசைன். இந்த சாரியை நானும் மேமும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். ஆன்லைன் ஃபெசிலிட்டி மட்டும்தாங்க, டைரக்ட் பர்ச்சேஸ் டெஃபினெட்லி கிடையாது. இப்போ ஹோல்சேல்லாம் பண்ணிட்டு தானே மேம் இருக்கீங்க?
ஆ, ஹோல்சேல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க.
ஹோல்சேல் பண்ணுறவங்க டேரெக்டாக எங்களை காண்டாக்ட் பண்ணும்போது அவங்களுக்குரிய ப்ரைஸ் கம்மியாக நாங்கள் சொல்லிடுவோம்.
ப்ரைஸ் வந்து கம்மியாக. ஓகே, இது வந்து ப்ரைஸ் என்ன மேம்?
இது 580.
580. ரொம்ப அழகான ஒரு கலர், இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலர்ல இதுவும் ஒண்ணு. இதுதான் முந்தானை டிசைன். இது இதோட ப்ரைஸ் என்ன சொன்னீங்க? 580 ருபீஸ்.
580 காமிச்சிடலாம்.
இதுல உள்ள கலர்ஸ் காமிச்சிடலாமா? பிளவுஸ் வந்து பிளைனா மேம்?
ஆ, பிளைன் தான்.
பிளைன் தான். ஓகே, பிளவுஸ் வந்து பிளைன் தான். இதுல உள்ள கலர்ஸ் வந்து எடுத்து வைக்கிறோம். இந்த ஃபர்ஸ்ட் நாங்கள் நானும் மேம் எடுத்து வைக்கிற கலர் பாருங்க. இந்த கலர்லாம் ரொம்ப அழகா இருக்கு. இந்த அடுத்த கலர் ஆஷ், ரொம்ப டபுள் ஷைனிங்கா தெரியுதுல, செம்ம சூப்பரா இருக்கு.
அது double side.
580 ருபீஸ் மட்டும்தான்.
580 rupees.
இந்த கலர் என்ன கலர்னே தெரியல. மோஸ்ட் ஆஃப்லி இப்போ வர கலர் என்ன கலர் ஷேட்னே நமக்கு வந்து சரியா தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த கலர் என்ன கலர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. பட் ரொம்ப அழகா இருக்கு. சாரி ஓப்பன் பண்ணி பார்த்தலாம். இது என்ன சாரி மேம்?
இது எம்ப்ராய்டிங் சரி, காதி காட்டன் தான்.
எம்ப்ராய்டரி.
Full and full khadi cotton தான் ஃபுல்லாக.
இதுவுமே காதி காட்டன் தானா? ஓகே பாருங்க, வாவ், செம்மையா இருக்குங்க சாரி. பிளேட் வச்சு கட்டுறதுக்கு ஒன் பிளேட் சாரியா கூட செம்ம சூப்பரா இருக்கும். அந்த கீழே இது வந்து கீழே வந்து நமக்கு மடிப்புல கீழே வந்துடும்.
ஃபுல்லாக வந்துடும், கீழே வந்துடும், பார்டர் மாதிரி வந்துடும்.
கீழே நல்லா இருக்கும்ல, சூப்பரா இருக்கும். அண்ட் இதோட முந்தானை டிசைன் பார்க்கலாம், ஒரே மாதிரி தான்.
முந்த எல்லாம் ஒரே இதுதாங்க, சேம் தான்.
சூப்பர், வேற லெவல். இதோட ப்ரைஸ் என்ன மேம்?
இதோட ப்ரைஸ் 600.
600 மட்டும். இதில் உள்ள கலர்ஸ் காமிச்சிடலாமா? அண்ட் இதில் உள்ள கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. அந்த சாரி கலருக்கும் அதோட எம்ப்ராய்டரி கலருக்கும் கரெக்டா ஆகுற மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே வந்து மிஷினா இல்ல ஹேண்ட்மேடா மேம்? இது மிஷின் இது.
இது மிஷின் தாங்க மேம், மிஷின்.
சூப்பர். 600 ருபீஸ் மட்டும்தாங்க இந்த சாரியோட ப்ரைஸ்.
இது multiple colour khadi, colour khadi, multi colour khadi.
Multiple colour khadi. Okay, saree வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சாரி வந்து ஓப்பன் பண்ணும்போதே தெரியுது செம்ம.
சரி, ரொம்ப சாஃப்டா.
அதை தான் சொல்ல வந்தேன் இப்போ. பயங்கர சாஃப்டியான சாரி. வாவ். இது வந்து முந்தானையா?
இல்லை, இது உடம்புக்கு வந்துடும்.
உடம்புக்கு வந்துடும். ஓகே, முந்தானையை திருப்பிக்கணும்.
இந்த டசில்ஸ் இருக்கிறது தான் முந்தானை.
ஆ, இதான் முந்தானை.
இதுவும் தான்.
கலர் நல்லா இருக்குல்ல, ஒரு மாதிரி எந்த கலர் ஸ்கின் டோன், அதாவது கருப்பா இருக்கும், வெள்ளையா இருக்கும், மாணவர் யாருக்குனாலுமே நல்லா இருக்கும்.
ஆமாம், எல்லாருமே கட்டலாம்.
இதோட பிரைஸ் என்ன?
550
550 மட்டும்தான். இது மார்க்கெட்ல என்ன பிரைஸ் சேல் பண்ணுவாங்க சொல்லுங்க பாப்போம்.
மேம். இது 1050, 1200 அந்த அளவுக்கு போகுது.
அவ்வளோ சேல் பண்றாங்க. ஓகே, அண்ட் இதில் உள்ள கலர்ஸ் பார்த்துடலாமா? ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 550.
இது லைட் சைடு டார்க் சைடு ரெண்டுமே இருக்குது.
டார்க் ஷேட் ரெண்டுமே இருக்கு.
550 வித் ப்ளவுஸோட
இந்த saree வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹேண்ட்மேடுங்க. அது கையாலேயே வந்து இது வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க.
ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்காங்க.
இதுவுமே காதி காட்டன் தானே?
இதுவும் காதி காட்டன் தான்.
ஓ, இதோட ப்ரைஸ் என்ன மேம் வரும்?
இது 750.
750 ருபீஸ் மட்டும்தாங்க. சாரியை பார்த்துக்கோங்க, ஜஸ்ட் 750 ருபீஸ் மட்டும்தான். இதை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். அண்ட் saree ஃபுல்லாகவுமே உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹேண்ட்மேட் தான்.
இந்த பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஹேண்ட்மேட்.
ஃபுல்லாக ஹேண்ட்மேட் தான். அண்ட் இந்த saree வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிடலாம். ப்ரஷ் மட்டும் போடாதீங்கங்க.
ஆமாம், ப்ரஷ் பண்ணக்கூடாது.
ஆமாம், போடாமல்.
வாஷிங் மிஷினில் போடாமல் இருந்தால் லாங் லைஃப் வரும்.
சூப்பர், நல்லா இருக்குல்ல? ஒரு ஆஃபீஸ் கோயிங் உங்களுக்குலாம் நல்லா நீட்டான ஒரு லுக்கில் இருக்கும்.
நல்லா நீட்டாக இருக்கும். ஃப்ளீட்ஸ் அப்படியே நிற்கும்.
செம்மையா இருக்கு இந்த பிளாக். வாவ், செம்ம சூப்பருங்க.
வேர்க்கவே வேர்க்காது.
இதோட ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
750.
750. பிளவுஸ் வந்து பிளைன் தானே மேம்?
ப்ளவுஸ் வந்து கைக்கு வந்து டிசைன் வந்துடும் மேம்.
டிசைன் வந்துடும். ஓகே,
இந்த டிசைன் வந்து கைக்கு இங்கே வந்து பார்டர் மாதிரி வந்துடும்.
பார்டர் மாதிரி வந்துடும். சூப்பர். ஓகே, ரொம்ப அழகா இருக்கு. இதில் உள்ள கலர்ஸ் காமிச்சிடலாமா?
கலர்ஸ் காமிச்சு
ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 750 ருபீஸ்.
750.
750 ருபீஸ் மட்டும்தாங்க. அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்மேட், ஹேண்ட்லேயே ஸ்டிச் பண்ணியிருக்கக்கூடிய saree collection. செம்ம சூப்பருங்க. அவ்வளோ சாஃப்டியான ஒரு saree இது. மல்மல் 120 கவுண்ட் மல்மல் காட்டன் சாரீஸ் பார்த்துட்டு இருக்கீங்க.
மல்மல் கட்டன்
இதோட ப்ரைஸ் எனக்குமே தெரியாது. பட் மேம் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து மற்ற இடத்த விட ரொம்ப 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 ஷாக்கிங்கான ப்ரைஸ் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இக்கட் டிசைன் இது.
இது வந்து full and full ikat design.
Ikat design
Okay, இதை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். பார்த்தீங்களா, ரொம்ப அழகா இருக்குல்ல? செம்மையா இருக்கு இதோட டிசைனு. ஓகே, அண்ட் இதோட முந்தானி டிசைன் காமிச்சிடலாமா மேம்? ஓ, எல்லாமே ஒரே தான் வரும்.
இல்லைங்க மேம், முந்தானே இது இருக்கு.
இல்லை, ஓ, இதுதான் முந்தானி டிசைனா?
இது முந்தானை.
இதாங்க முந்தானி டிசைன்.
ஆமாம், இது முந்தானை.
ஸோ நல்லா இழுத்து காமிங்க. இதுதான் முந்தானி டிசைன். ஹோல் பாடி ஃபுல்லாக நமக்கு வந்துட்டு இந்த டிசைன் தான் வரும்.
இந்த டிசைன் வந்துடும்.
ஓகே, இந்த ஃப்ளீட்டை பிடிங்க மேம் அப்படியே. ஸோ இந்த சாரியோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ட் இதை நாங்கள் ஜஸ்ட் ஆட்டி காமிக்கிறோம். ஃப்ளீட் வைக்கிறதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கு பாருங்க. ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
750.
750 ருபீஸ் மட்டும் தான். இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே பார்த்தலாமா? அண்ட் இங்கே பாருங்க, இது சாண்டில் வித் க்ரீன் கலர் காம்பினேஷன்லாம் அடிபோலியாக இருக்கு பாருங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அழகான ஒரு saree. Just 750 only.
750
இப்போ பார்க்கறது பியூர்லி 120 கவுண்ட்.
மல்மல் காட்டன் 120 கவுண்ட்.
செம்ம சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கு. மேம் இப்போ ஒரு வாட்டி சொன்னாங்க, உங்களுக்கு கஸ்டமர் வந்து இதை வந்து பை பண்ணியிருந்தாங்களா? என்ன சொன்னாங்க மேம்?
இது பார்க்க அதாவது ரிசீவ் பண்ணோடனே போர்வ மாதிரி இருக்கே, நம்ம இப்படி பண்ணிட்டோமேன்னு யோசித்தேன்.
ம்
ஆனால் வியர் பண்ண பிறகு அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு, வெயிட்டே தெரியல, வியர் பண்ண அந்த ஒரு இதே தெரியல அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 இதே தெரியலன்னு சொன்னாங்க. ரொம்ப அழகா இருக்குல்ல? இந்த சாரியில வந்து ரெண்டு டைப்பா இருக்குங்க. இது வந்து பார்டர் மாதிரி இருக்குல்ல, பார்டர் மாதிரி ஒரு saree இருக்கு. பார்டர் இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டிசைன் மாதிரி இருக்கிற மாதிரியான சாரீஸும் இருக்கு. ஸோ நீங்க வாங்கும்போது கரெக்டா பார்த்து உங்களுக்கு வாங்கிக்கோங்க. இதோட பிரைஸ் என்ன?
750.
இதை ஓப்பன் பண்ணி பார்த்தலாமா?
ஓ,
இது வந்து ஜஸ்ட் நாங்கள் லைட்டாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இந்த மாதிரி தான் இருக்கும்ல.
ஆமாம்.
சாரி ஃபுல்லாமே ஒரே டிசைன் தான்.
பல்லுக்கு வந்து பாம்பாம் டிசைன் கொடுத்துருக்காங்க.
பாம் டிசைன் வந்துடும். Okay, super. Price என்ன சொன்னீங்க?
750.
கலர்ஸ் எடுத்து வச்சிடலாமா?
ஆ
அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் உள்ள கலர்ஸ் எடுத்து வைக்கிறோம். இங்கே பார்த்தீங்களா, இதில் வந்து பார்டர் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் இதே டிசைன் தான். அதே மாதிரி தான் மேம் எடுத்து வைக்கக்கூடிய கலர்லையுமே. இப்போ நான் எடுத்து வைக்கிறேன்ல, இதுலேயுமே பார்டர் கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே டிசைன். அண்ட் இந்த கலர் இருக்குல்ல, இதில் மட்டும் பார்டர் இருக்குது. ப்ரைஸ் வந்து 750 ருபீஸ். அண்ட் இதுலேயுமே பார்டர் இல்லை, முந்தானையில மட்டும் இந்த பாம்பாம் டிசைன் வந்து.
பாம்பாம்
இப்போ பார்க்கறதுமே காதி காட்டன் saree தாங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்துட்டு ஒயிட் கலர்ல மட்டும் அந்த பெயிண்ட் டிசைன் இருக்கும். இது வந்து டபுள் ட்ரிபிள் கலர்ல கலந்துருக்கு.
டபுள் கலர். ஆமாம்.
ஓகேவா? இதோட டாசல்ஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதுல வந்து கலர்ஸ் எல்லாமே காமிச்சிடலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டிசைன் வந்துரும்ல மேம்?
ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டிசைன் தான்.
ஓகே, இதுல உள்ள கலர்ஸ் காமிக்கலாம். ப்ரைஸ் என்ன மேம்?
550.
550 ருபீஸ் மட்டும்தாங்க. ஜஸ்ட் 550. 550 ரூபாய்க்கு அடி டக்கரா இருக்கு. ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா செம்ம சூப்பராக இருக்குங்க. 550 ரூபாய் மட்டுமே.
50.
பார்க்க போறது அப்படி கலெக்ஷன்ஸ்ங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. குர்த்திஸ் தான் பியூர்லி உங்களுக்கு வந்து காட்டன் ஃபேப்ரிக்ல வந்து இந்த மாதிரி ஹேண்ட் பிரிண்டிங் பண்ணியிருப்பாங்க. செம்ம ஹைட். லாஸ்ட் டைம் வீடியோக்கு மேம்க்கு வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த ஒரு ப்ராடக்ட்டுமே கூட செம்ம சூப்பரா இருக்கு. என்னென்ன சைசஸ்ல மேம் இருக்கு இதெல்லாம்?
இது L to XXL
L to XXL இருக்கு. இப்போ இந்த பிரிண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு சைஸ் தான் 44 சரியா?
4
இது வந்து இந்த டிசைன்ல இது வந்து 44, இது ஒன்று தான் இருக்கும். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இந்த ரெட் கலர், வாவ் செமல. இதோட சைஸ் வந்து 40. இது எல்லாமே இப்போ நம்ம பார்க்குறோம்ல இந்த பிரிண்டிங் இருக்கக்கூடிய இந்த டிசைன்ஸ், இதோட ப்ரைஸ் எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான், 750 ருபீஸ் மட்டும் தான். சைட் ஓப்பன் குர்த்திஸ். இது எல்லாமே ஹேண்ட் பிரிண்ட் தானே மேம்?
ஹேண்ட் தான்.
ஹேண்ட் பிரிண்ட்ன்றது இங்கே பாருங்க, பின்னாடி ஹேண்ட் பிரிண்டா இருந்தா பின்னாடி இப்படி வந்து நமக்கு வந்து அந்த பெயிண்ட் டிசைன் வந்துருந்துச்சுன்னா இது வந்து பியூர்லி ஹேண்ட் பிரிண்ட். ஸோ இதோட அவுட்லுக் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். உங்களுக்கு லைட்டா வந்து காலர் டைப்லலாம் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து 38. அண்ட் அடுத்து வாவ், ஒரு தேவதைய ஒரு மயிலிறகோடு எவ்வளோ அழகா வந்து வரைஞ்சிருக்காங்க பாருங்க. காலர் டைப்ல ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 750 ருபீஸ் மட்டும்தான். சைஸ் வந்து 42. அண்ட் அடுத்து எனக்கு வந்ததுமே வந்து பார்த்ததுமே ரொம்ப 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 பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். செம்ம சூப்பரா இருக்கு. இதோட அவுட்லுக் பாருங்க. நல்ல ஒரு பிளைனான ஒரு டாப்ஸ்ல இந்த மாதிரி அழகான ஒரு பெண் வந்து அந்த ஒரு இரவு நேரத்துல உட்கார்ந்துருக்க மாதிரியான ஒரு அழகான ஒரு பெயிண்டிங் இது. செம்மையா இருக்கு. எல்லாமே ரொம்ப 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 அழகா இருக்கு. அண்ட் இந்த மாதிரி டாப்ஸ் கலெக்ஷன்ஸ்ல இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அவங்க நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இது பாருங்க, ஒரு பெண் வந்து அப்படியே பின்னாடி இருந்து திரும்பி ஒரு பட்டர்ஃப்ளையை பாக்குற மாதிரியான ஒரு அமைப்பு. அண்ட் நல்லா சுருங்காது உங்களுக்கு வந்து பியூர்லி காட்டன் இது டெஃபினெட்லி சுருங்காது. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். அண்ட் இது வந்து ரவுண்ட் காலர் நெக் டைப்ல இருக்கு பாருங்க.
நல்லா இருக்குல்ல? எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதோட டிசைன்ஸ் தாங்க ஹைலைட்டே. இந்த கிளாத்தோட கலருக்கு ஏற்ற மாதிரி இந்த பெயிண்ட் டிசைன்ஸ் கொடுத்துருக்கிறது தான் ரொம்ப சூப்பராக இருக்கு. ஜஸ்ட் 750 ருபீஸ் மட்டும்தான், 750 ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு வந்து L to XXL size வரைக்கும் இருக்கு. இப்போ இந்த பிரிண்ட் இருக்குல்ல, இந்த பிரிண்ட்ல என்ன சைஸ் சொல்லியிருக்கோமோ அந்த சைஸ் தான். இது வந்து 40 சைஸ். இப்போ இந்த பிங்க்ல வந்து 40 சைஸ் மட்டும்தான் இருக்குன்னா 40 சைஸ் மட்டும்தான். இதுல வந்து பேர்லாம் வச்சு இந்த மாதிரி டாசல்ஸ்லாம் வச்சு ரொம்ப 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 அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் Shine Bright saree collections இருக்கக்கூடிய collections எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆன்லைன்ல மட்டும் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. டைரக்ட் விசிட் பர்ச்சேஸ் டெஃபினெட்லி கிடையாது. ஸோ நீங்க டேரெக்டாக வந்து கண்டிப்பாக வாங்க முடியாது, ஆன்லைன்ல வாங்குங்க. ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு நீங்க ஹோல்சேல் வாங்கணும்னு நினைச்சாலுமே காண்டாக்ட் பண்ணுங்க. சிங்கிள் saree வாங்கணும்னு நினைச்சாலுமே காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்கலாமா மேம்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய் சொல்லிடலாமா?
பாய்.
பாய்.